வணக்கம் நண்பர்களே. அதிர்ஷ்டம், திறமை இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று போட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். அதிர்ஷ்டம் இருக்கிறவன் வாழ்க்கையில் முன்னேறான், திறமை இருக்கிறவனுக்கு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. இப்படி நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பாருங்கள், அதிர்ஷ்டம் எப்போதாவது ஒரு முறை தான் வரும். அது கூட பார்த்தீங்கன்னா சரியாக அதை கையாள விட்டால் கை நழுவி போயிடும். ஆனால் திறமை இருக்கிறவன் வாய்ப்புகள் எப்போதெல்லாம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் நிரூபித்து வாழ்நாள் முழுவதும் தன்னை வெற்றிகரமான மனிதனாக மாற்றிக்கொள்கிறான். அதனால் அதிர்ஷ்டம் என்பது திறமை இல்லாவிட்டால் அது அந்த நேரத்தில் மட்டும்தான் உபயோகப்படும். ஆனால் திறமை இருந்ததுன்னா உங்களுக்கு எப்போவெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்போவெல்லாம் உங்களால் அந்த திறமையை நிரூபித்து சாதித்து காட்ட முடியும். ஆகவே அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பாதீங்க, திறமையை வளர்த்துக்குங்க. ஏதாவது ஒரு துறையில் நீங்கள் சிறப்பாக கண்டிப்பாக ஜெயித்து காட்ட முடியும். திறமை இருப்பவன் நிச்சயமாக வெற்றிகரமாக வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.